வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை ஐம்பது, thiru Peru puliyur, திருச்சிற்றம்பலம். மண்ணுமோர் பாகம் உடையார், மாலுமோர் பாகம் உடையார், கண்ணுமோர் பாகம் உடையார், கங்கை சடையில் கறந்தார். பொன் பெண்ணுமோர் பாகம் உடையார், பெரும் புலியூர் பிரியாரே. மண்ணுலகம் ஓர் அங்கமாகவும் மண்ணை படைக்கும் நான்முகனும் காக்கும் திருமாலும் விண்ணும் கண்ணும் பெண்ணும் உடையவர். மறையுடைய விமலர், கங்கை அணிந்தவர், உமையொரு பாகர், பெரும்புலியூரில் வீற்றிருப்பவர். துன்னு கடற்பவளம் சேர் தூயன நீண்ட தின் தோள்கள் மின்னு சுடற்கொடி போலும் மேனி மேனியினார் ஒரு கங்கை கண் கன்னிகளின் புனையோடு கலைமதி மாலை கலந்த பின்னு சடை பெருமானார் பெரும்புலியூர் பிரியாரே. பவளமென நீண்ட தோள்களும் கங்கையின் பல கிளைகளையும் பதினாறு கலைகளையும் கொண்ட பிறையை சடையில் அணிந்து இறைவன் விளங்குமிடம் பெரும் புலியூர் ஆகும். கள்ள மதித்த கபாலம் கைதனிலே மிக ஏந்தி துள்ள மிதித்த நின்றாடும் தொழிலர் எழில்மிகு செல்வர். வெள்ள நகத்தலை மாலை விரிசடை மேல் மிளிர்கின்ற பிள்ளை மதிப்பெருமானார் பெரும் புலியூர் பிரியாரே. நான்முகனின் தலையை கொய்து கையில் கபாலமாக ஏந்திய ஆடல் புரியும் இறைவன் மாலை அணிந்து பிறைமுடி சூடி அமர்ந்தது பெரும் புலியூரே. ஆடல் இலையாம் உடையார் அருமறை தாங்கி ஆரங்கம் பாடல் இலையம் உடையார் பன்மை ஒருமை செய்து அஞ்சும் ஊடல் இலையம் உமையோர் யோகு என்னும் பேரொளி தாங்கி பீடல் இலையம் உடையார் பெரும் புலியூரே பிரியாரே. ஆடல் கலையின் நாயகனாய் நான்கு மறை ஆறு அங்கங்களின் இசை வண்ணமாய் எல்லையற்றவனாய் யாவும் ஒழுங்கு செய்பவனாய் ஐம்பொறிகளில் முரண்பாடும் தன்மை கொண்டவராய் இடுகாட்டில் ஆடும் பிரான் பெரும் புலியூரில் வீற்றிருப்பாம். தோடுடையார் குழை காதிர் சூடு பொடியார் அனலாட காடுடையார் எரி வீசும் கையுடையார் கடல் சூழ்ந்த நாடுடையார் பொருள் இன்ப நல்லவை நாலு நயந்த பீடுடையார் பெருமானார் பெரும் புலியூர் பிரியாரே.
தோடும் குழையும் அணிந்தவர். திருநீறு பூசி இடுகாட்டில் ஆடல் கொள்பவர். அடியார்களுக்கு வேண்டிய பொருளும் இன்பமும் நன்மையும் அளிக்கும் பெருமை மிக்கவர் பெரும்புலியூரில் வீற்றிருப்பார். கற்றது உரப்பணி செய்து காண்டும் என்பார். அவர் தங்கண் முற்றிலும் அரிதும் என்பார் கண் முதலியர் வேத புராணர். மற்றிது அரிதும் என்பார் கண் மனத்திடையார் பணி செய்ய பெற்றி பெரிதும் உகப்பர் பெரும்புலியூர் பிரியாரே. அரிய நூல்கள் கற்று அவ்வழி நின்று வணங்கி பணிகள் செய்யும் அன்பரின் நிலை உணர்ந்த பிரான் அருள்பவர். யோக நிலையில் விளங்கும் அன்பர்களுக்கு காட்சி தரும் மறையாளர். திருப்பணிகளும் தொண்டுகளும் செய்து வரும் அடியார்களை விரும்பும் சிவன் உறைவது பெரும்புலியூர் ஆகும். மறையுடையார் ஒளிபாடல் மாமலர் சேவடி சேர்வார் குறையுடையார் குறை தீர்ப்பார். குழகர் அழகர் நம் செல்வர் கரையுடையார் திகழ்கண்ட கங்கை சடையீர் கரந்தார் பிறையுடையார் சென்னி தன்மேல் பெரும்புலியூர் பிரியாரே. மறை உடையவர்கள் வணங்குவோரின் குறைகளை தீர்ப்பவர். அன்புடையவர் அழகுடையவர் பெரும் செல்வர். நீலகண்டர் கங்கை சடை மூடிய பிறை சூடிய இவர் வீற்றிருப்பது பெரும்புலியூர் ஆகும். உறவியும் இன்புறு சீரும் ஓங்குதல் விடொளி தாகி துறவியும் கூட்டமும் காட்டித் துன்பமும் இன்பமும் தோற்றி மறவியம் சிந்தனை மாற்றி வாழ வல்லார் தமக்கென்றும் பிறவி அறுக்கும் பிரானார் பெரும்புலியூர் பிரியாரே. உரமும் இன்பமும் ஓங்கும் பாங்கானது முக்தியை விரும்பும் துறவு வயப்பட்ட மனமும் அடியார்களுக்கு செய்யும் தொண்டும் ஏற்று அருள்பவன். எப்போதும் சிந்திப்பவர்களுக்கு அருளும் அவன் நிலைத்து வீற்றிருப்பது பெரும்புலியூரே. சீருடையார் அடியார்கள் சேடர் ஒப்ப பார் சடை சேரும் நீருடையார் பொடி பூசு நினைப்புடையார் விரிகொன்றை தாருடையார் விடையூர்வார் தலைவரை நூற்ப தாயா பேருடையார் பெருமானார் பெரும்புலியூர் பிரியாரே. புகழுடையார் அடியார் போற்றும் பெருமை மிக்கார் கங்கை கொண்டவர் திருநீறு அணிந்தவர் கொன்றை சூடியவர் காளை வாகனர் எல்லோர்க்கும் தலைவர் என பல திருப்பெயர்களை கொண்டவர் உறைவது பெரும்புலியூர் ஆகும்.
உரிமையுடைய அடியார்கள் உள்ளூர உள்கவ வல்லார்கட்கு அருமையுடையன காட்டி அருள் செய்யும் ஆதி முதல்வர். கருமையுடைய நெடுமாலும் கடிமலர் அண்ணலும் காணா பெருமையுடைய பெருமானார் பெரும்புலியூர் பிரியாரே. அடியார்களுக்கு அருள் புரியும் ஆதி மூலராகிய ஈசன் நெடுமாலும் பிரம்மனும் காண முடியாதவர். அவர் வீற்றிருப்பது பெரும்புலியூரே. பிறை வளரும் முடிச்சென்னி பெரும்புலியூர் பெருமானை நரை வளரும் பொழிற்காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் மறை வளரும் தமிழ் மாலை வல்லார் தந்துயிர் நீங்கி நிறைவளர் நெஞ்சினராகி நீடுல கத்திருப்பாரே. பெரும்புலியூரில் உள்ள பெருமானை நற்றமிழ் ஞான சம்பந்தர் போற்றி பாடிய இந்த திருப்பதிகத்தில் ஓதக்கூடியவர்கள் துயரங்கள் நீங்கி பூமியில் நீண்ட நாளாக வாழும் நிலையை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.